ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். ஒரு மனுஷன் அவர் என்ன பண்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிக் பாஸ் வீடு மாதிரி ஒரு நூறு நாளைக்கு தண்ணி கடியில் போயிட்டு வந்து ஸ்டே பண்ணுறாரு. என்ன ஆச்சரியம் அதிசயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி கடியில் அந்த நூறு நாள் ஸ்டே பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் அவரோட வயசு ஐம்பத்தி ஏழுலேருந்து நாற்பத்தி ஏழாக வந்து குறைஞ்சிருக்கு. என்னடா ஏதாவது வந்து ஹாலிவுட் ஃபேண்டசி படத்தோட கதையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது கதையல்ல, இது நிஜம். நிஜமாவே வந்துட்டு இப்படி ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு இந்த சொசைட்டியில். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் joseph dituri அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சம்பவத்தை வந்து பண்ணி காட்டியிருக்காரு. இது இன்னும் ஏர்லி ஸ்டேஜஸ் தான் இருக்குது. இன்னும் வந்துட்டு ப்ராப்பராக வந்துட்டு எந்த ஒரு இன்னும் கரெக்டாக இதுதான்ப்பா பர்ஃபெக்ட்ப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லிட்டு எந்த ஒரு ரிசல்ட்டும் வரல. பட் இருந்தாலுமே இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஸோ என்ன எப்படின்றத வந்துட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பேசிக்காக ஃபைனலாக எல்லாருக்குமே வந்து இந்த முதுமை அதெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்காது இல்லைங்களா? எல்லாருக்கும் இளமையாக இருக்கணும்னு ஆசை இல்லையா? ஸோ ஒருவேளை இளமைக்கான ஒரு தீர்வு ஆர் வந்து இளமைக்கான ஒரு அந்த மந்திரம் வந்துட்டு கடலுக்குள்ளே அப்படி என்ன இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க ஆரம்பிக்கலாம். பார்க்க ஆரம்பிக்கலாமா? இந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை பார்க்குறதுக்கு முன்னாடி ஜென்ரலாக சில விஷயங்களை பார்த்துட்டு வந்துடலாமே. மனுஷன் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாகவே நிலாவுக்கு ராக்கெட் விடுறது, அப்புறம் வந்து இந்த மார்ஸுக்கு மனுஷங்களை அனுப்புறது, ஸோ இந்த மாதிரி பூமியை விட்டு வெளியில் ஸ்பேஸில் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு வந்துட்டு கான்சன்ட்ரேஷன் கொடுக்குற அளவுக்கு பூமிக்குள்ளே அமேசான் காடுகளில் இருக்கிற பல தெரியாத விஷயங்கள், முக்கியமாக வந்துட்டு கடலுக்கு அடியில் அண்டர் வேர்ல்டு, அதாவது வந்துட்டு அண்டர் சீன்னு சொல்லலாம். ஸோ கடலுக்கு அடியில் என்ன இருக்குது அப்படின்ற வந்துட்டு தெரிஞ்சுக்க காட்டுற ஆர்வம் வந்து ரொம்ப கம்மியாகவே இருக்குது. அது ஆர்வம் கம்மின்றதை தாண்டி ரொம்ப வந்துட்டு கஷ்டம்னு கூட சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு அந்தளவுக்கு வந்து டென்சிட்டி அதிகமாக இருக்கும், ப்ரெஷர்லாம் கம்மியாக இருக்குன்ற ஒரு காரணமும் கூட நம்ம வச்சுக்கலாம். சூப்பர். இப்படி இருக்கும்போது லாஸ்ட் இயர் அப்படின்னு நினைக்கிறேன், நம்ம அந்த டைட்டானிக்கோட அந்த உடஞ்ச பாகங்கள்லாம் பார்க்கறதுக்காக வந்து டைட்டன் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு சின்ன ஒரு நீர்மூழ்கி கப்பல் வந்து உள்ளே அமிச்சாங்க இல்லைங்களா? ஸோ அது உள்ளே போயிட்டு ப்ரெஷர் தாங்க முடியாமல் வெடித்து அதுலேருந்து வந்து அத்தனை பேருமே வந்து இறந்துட்டாங்கன்ற ஒரு நியூஸை நம்ம பார்த்துருப்போம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு சைடு சுற்றிக்கிட்டு இருக்க, போன வருஷம் மார்ச் மாதம் ஒரு சம்பவம் நடக்குது. அதுதான் என்ன சம்பவம்னா, நான் இப்போ சொன்ன அந்த ஒரு நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் மாதிரி நூறு நாள் தண்ணி கடியில் இருந்துட்டு வெளியே ஒருத்தர் வந்து வெளியே வந்திருக்காரு. சூப்பர். அவர் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா joseph dituri. So இவரை பற்றி ஒரு சின்ன ஒரு ரீகா பார்த்துட்டு வந்துடலாம். இந்த joseph dituri அப்படின்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் நேவியில் பணியாற்றிய ஒரு நபர். இவருக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல இருந்தே இந்த அண்டர் வாட்டருக்குள்ளே என்ன இருக்குது, ஸோ அண்டர் வாட்டருக்குள்ளே என்னெல்லாம் பாசிபிள், அண்டர் வாட்டரில் இருக்கிற அந்த ப்ரெஷர் லெவல்ஸால் வந்துட்டு என்னெல்லாம் சேஞ்சஸ் வந்துட்டு கொடுக்கும், என்ன உள்ளே இருக்குன்ற பற்றி ரொம்ப வந்துட்டு ஒரு ஆர்வமிக்க ஒரு நபர். இவர் வந்து நேவியிலிருந்து ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் ஃப்ளோரிடாவில் உள்ள ஒரு யூனிவர்சிட்டியில் போயிட்டு ஒரு ப்ரொஃபஸராகவும் ஜாயின் பண்ணி இதை பற்றின ரிசர்ச்லாம் வந்து பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஸோ இப்படி பண்ணிட்டு இருக்கும்போது இவருக்கு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பயங்கரமாக வந்துட்டு ஆர்வம் முத்திருது. அதாவது வந்துட்டு இது நம்ம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணுமே அப்படின்னு சொல்லி இவரோட அந்த ரிசர்ச் பேப்பர்ஸ், ஸ்காலர்ஸ் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ எல்லாம் வந்து பயங்கரமாக வந்துட்டு அதை பற்றி ரிசர்ச் பண்ண ஆரம்பிக்கிறாரு.
அண்ட் ஃபைனலாக இவர் வந்துட்டு ஒரு முடிவுக்கு வராரு. சரி ஓகே, நம்ம வந்து இங்கே உட்காந்து ஆராய்ச்சி பண்ணோம்னா நமக்கு எதுவுமே கிடைக்காது, நம்ம வந்து இறங்கி கடலுக்கு அடியில் கடலுக்கு உள்ளே போயிட்டு ஆராய்ச்சி பண்ணாதான் வந்துட்டு நமக்கான நமக்கு தேவையான வந்துட்டு ரிசல்ட்ஸ் எல்லாம் கிடைக்கும்னு சொல்லிட்டு வெளியில் ஃபண்டிங்க்கு வந்துட்டு தேட ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அப்படி தேடும்போது அவருக்கு ஃபைனலாக அவர் எதிர்பார்த்த அந்த ஃபண்டிங் கிடைச்சிருது. யார் மூலமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தே சொல்லிடுறேன், International Board of Undersea Medicine அப்படின்ற ஒரு அமைப்பு இவருக்கு கடைசியாக வந்து ஃபண்ட் பண்ணிடுறாங்க. சூப்பர். இப்போது the plan is on, the mission is on அப்படின்ற மாதிரி அட்லாண்டிக் பெருங்கடலை வந்து சூஸ் பண்ணுறாங்க. சாரி, அட்லாண்டிக்னு சொல்லிட்டேன்னா அட்லாண்டிக் பெருங்கடலை வந்து சூஸ் பண்ணுறாங்க. சூஸ் பண்ணிவிட்டு அங்கே வந்து ஃப்ளோரிடா மாகாணத்தில் இருக்கிற அது இன்னொரு இடம் கீ லார்வோ அப்படின்ற இடத்த செலக்ட் பண்ணி அங்கே வந்து ஒரு சின்ன ஒரு சப்ளைம் ஏரியா மாதிரி அந்த ஏரியாக்குள்ளே ஒரு முப்பது அடி ஆழத்தில் ஒரு பங்கரை வந்துட்டு ப்ளேஸ் பண்ணுறாங்க. பங்கர்னால் சும்மா ஒரு சப்மரீன் மாதிரி, அது மூவெல்லாம் ஆகாது, பட் இருந்தாலும் ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு போட்டி மாதிரி வச்சுக்கோங்களேன். கடலுக்கடியில் வந்துட்டு முப்பது அடி ஆழத்தில் ஒரு பொட்டி. அந்த பொட்டி வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு ஸ்கொயர் ஃபீட்டு சைஸில் இருக்கும். ரொம்ப ஒரு சின்ன ஒரு பொட்டி தான். ஸோ அந்த ஒரு பங்கரில் பார்த்தீங்கன்னா என்ன பிளான்னா, நம்ம ஜோசப் வந்து அதுக்குள்ளே போயிட்டு ஒரு நூறு நாள் அப்படியே அந்த ஒரு முப்பது அடி ஆழத்தில் அந்த சின்ன சைஸ் பொட்டிக்குள்ளே வந்துட்டு இருந்துட்டு வெளியே வருவார். இதுதான் வந்துட்டு பேசிக்கான வந்து அவங்களோட plan. So as per plan பார்த்தீங்கன்னா எல்லா அந்த சேஃப்டி மெஷர்ஸும் பார்த்தாச்சு. அவருக்கு தேவையான உணவுகள், அவர் தேவையான சாப்பாடு கீப்பாடு எல்லாம் வந்து உள்ளே ஃபிட் பண்ணியாச்சு. ப்ளஸ் இந்த பாத்ரூம்லாம் போகிறதுக்கும் வந்து ஒரு சின்ன உள்ள ஒரு அவுட்லெட் மாதிரி அதுவும் வந்து பண்ணியாச்சு. ஸோ பேசிக்காக இப்போது ஒரு மனுஷன் நூறு நாள் வாழ்கிறதுக்கான எல்லா ஆக்சிஜன் முதற்கொண்டு எல்லா சப்ளையும் வந்து ப்ராப்பராக வந்து பண்ணியாச்சு. சூப்பர். இப்போது இந்த day has come. So March ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நம்ம ஜோசப் வந்து வெளி உலகத்துலேருந்து ஓகே பாய் பாய் நான் வந்து உள்ளே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடலுக்கு அடியில் முப்பது அடி ஆழத்தில் போயிட்டு அந்த பங்கரில் போயிட்டு ஸ்டே பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஸோ அவர் உள்ளே போனதுக்கப்புறம் இது வந்துட்டு மேபி நமக்கு அப்போ தெரியலன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் வந்துட்டு அங்கே இந்த அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அவங்க நியூஸ் சேனல்ஸில் வந்துட்டு நிறைய பேர் இதை வந்துட்டு பயங்கரமாக கவர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. தலைவரும் உள்ளே இருந்துக்கிட்டே வந்துட்டு நிறைய பேருக்கு வந்து வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக வந்துட்டு நான் அதெல்லாம் சொல்கிறாரு, நான் இப்படிக்காக தான் வந்தேன், அதெல்லாம் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு. மெயினாக அவர் வந்து ஒரு மூணு விஷயத்தை கோட் பண்ணுறாரு. இதுக்கொசரம் தான் நான் வந்து இவ்வளோ பாடுபட்டு இவ்வளோலாம் ஸ்பான்சர்ஷிப் பிடிச்சி உள்ளே வந்து உட்காந்துட்ருக்கேன்னு சொல்லிட்டு. அப்படி அவர் சொன்ன மெயின் மூணு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, அட்மாஸ்பியரில் பார்த்தீங்கன்னா வெளியில் இருக்கும்போது நம்ம நார்மலாக மேலே நிலப்பரப்பில் இருக்கும்போது வந்துட்டு அட்மாஸ்பியரிக் லெவல் வந்துட்டு ஒன் ஒன் அட்மாஸ்பியரிக் லெவல் நமக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது கடலுக்கு அடியில் உள்ளே வரும்போது அந்த அட்மாஸ்பியர் ப்ரெஷர் வந்துட்டு ரொம்பவே வந்து வேரி ஆகும். அப்படி வேரி ஆகும்போது அந்த ப்ரெஷர்னால ஹியூமன் பாடிக்கும் ஹியூமன் பிரெயினுக்கும் என்ன வந்து சேஞ்சஸ் நடக்குது, தொடர்ந்து அந்த மாதிரி ப்ரெஷர்லேயே இருக்கும்போது ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா அப்படின்றத டெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு ரீசனாக நான் உள்ளே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. செகண்ட் பாயிண்ட்டு, நிறையா க்யூரபிள், அதாவது குணப்படுத்த முடியாத நிறையா டிசீஸு நிறையா வைரஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த வைரஸும் அந்த டிசீஸ் எல்லாம் இந்த ஒரு ப்ரெஷரில் வந்துட்டு எப்படி வந்து ரியாக்ட் பண்ணுது அப்படின்னு பார்க்கணுன்றது ரெண்டாவது விஷயம். மூணாவது, அவருக்கே தெரியல. அதாவது என்ன என்ன சொல்கிறாருன்னா வந்து நான் ஜாலியாக இந்த இடத்த வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கும் நான் வந்திருக்கேன், எனக்கு பேசிக்காக ஒரு சின்ன க்யூரியாசிட்டி, உள்ளே இருந்தால் என்ன ஆகும்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஒரு சின்ன ஒரு கிட்டிஷான அந்த ஒரு ஒரு மனப்பக்குவத்துக்குமே அந்த மனப்பான்மைக்கும் வந்துட்டு ஒரு சின்ன ஒரு இதாக வந்து அந்த மூணாவது பாயிண்ட்டை சொல்கிறாரு. ஸோ இப்படியே டைம் பாஸ் ஆகுது. இதில் என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி மூணு நாளாக என்னமோ தான் வந்துட்டு மேக்ஸிமம் கடலுக்கு அடியில் வந்துட்டு மனுஷன் வந்துட்டு ஹையஸ்ட் நாட்கள் வந்துட்டு வாழ்ந்துருக்கிறான். ஸோ அதை தாண்டி யாரும் வாழ்ந்ததில்லை. ஸோ அப்படிங்கும்போது பை இனிஷியலாகவே இந்த project வந்துட்டு நூறு நாள் அவர் உள்ளே இருந்தாருன்னா இது வந்து ஒரு ஒரு கின்னஸ் சாதனை புரியப்பட்ட ஒரு ப்ராஜெக்ட்னு சொல்லலாம். ஸோ அப்பேற்பட்ட இந்த ப்ராஜெக்ட்டுக்கு அவங்க வச்ச பேர் தான் வந்துட்டு project Neptune hundred. So பேசிக்காக அந்த பங்கருக்கு வந்து நெப்டியூன் நெப்டியூன் கூட பேர் வச்சுக்கலாம். ஸோ இப்போ உள்ளே போகிறாரு, அப்படியே டேஸ் பாஸ் ஆகுது, பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பதுன்னு சொல்லிட்டு ஃபைனலாக ஜூன் ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு தலைவர் உள்ளேருந்து வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்ததுக்கப்புறம் திருப்பியும் அங்கே அங்கேருந்து அந்த யூஎஸ் மீடியாலாம் வந்து பயங்கர பரவலாக பேசப்படுது. ஓ வந்துட்டார் வந்துட்டார், உள்ளே போனார் வந்துட்டார், என்ன மாற்றங்கள் நடந்தது, என்னெல்லாம் கண்டுபிடிச்சிங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஒரே கேள்விகள்லாம் கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. அவர் சொல்கிறது எல்லாமே பொறுமையாக இருங்க பொறுமையாக இருங்க, எல்லாமே நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே சொல்கிறாரு. ஸோ அவர் அப்படி வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இனிஷியலாக கொடுக்குற பேட்டிகள்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, உள்ளே இருந்துட்டு எனக்கு வெளியே வந்ததுக்கப்புறம் ஏதோ ஃபுல்லாகவே ஏதோ கடலுக்குள்ளே அக்வாரியம்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலாகவே இருக்குது. என்னால் வந்து ஸ்டெடியாக வண்டி ஓட்ட முடியல, ஒரு மாதிரி ஜாலியாகவே இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு கொஞ்சம் எனக்கு உள்ளே இருந்த ப்ரெஷருக்கும் வெளியே வந்த ப்ரெஷருக்கும் இருக்கும்போது எப்படி அந்த ஆஸ்ட்ரோநாட்ஸ்லாம் ஸ்பேஸுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு மாதிரி தள்ளாடுவாங்கல்ல, ஸோ அதே மாதிரி நிலைமை எனக்கும் இருந்தது. பெருசாக சாப்பிட முடியல, வாமிட்டிங் நிறையா நான் பண்ணேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நிறையா சொல்லிட்டே இருந்தார். ஸோ அதுக்கப்புறம் மெயினாக அவர்கிட்ட கேட்ட கேள்வி வந்துட்டு, நீங்கள் ஒரு காரணத்துக்காக உள்ளே போனீங்களே, அந்த காரணம் வந்துட்டு நிறைவேறிச்சா அப்படின்னு கேட்டதுக்கப்புறம் என்னால் இப்போ சொல்ல முடியாது, ஒரு ஆறுலேருந்து ஒரு பத்து மாதம் ஒரு வருஷம் வரைக்கும் ஆகும், அதெல்லாம் ரிசர்ச்லாம் பண்ணணும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஃபைனலாக கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி அதோட ரிசல்ட்ஸ்லாம் வந்திருக்கு. ரொம்பவே வந்து ஷாக்கிங்கான ரிசல்ட்ஸாக வந்திருக்கு. பட் இது வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் இது நடக்குமான்றதும் நமக்கு பேசிக்காக தெரியல. இப்போ தான் நான் மெயின் மேட்டருக்கு நான் வரேன். ஸோ பொதுவாக இவருடைய அந்த பாடியை டெஸ்ட் பண்ணி அனலைஸ் பண்ணும்போது என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வயசு, முதல்ல வயசு தாண்டி சில விஷயங்களை நான் சொல்லிடுறேன். ஸோ இவரோட உடம்புல கொலஸ்ட்ரால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபது சதவீதத்துக்கும் வந்துட்டு கீழே வந்து குறைஞ்சிருக்கு. நார்மலாக இருக்கிறத விட கொலஸ்ட்ரால்லாம் வந்துட்டு அவ்வளோ கம்மியாக வந்து குறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா சில விஷயங்கள்லாம் வந்து ஆட் ஆயிருக்கு. அதாவது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்துட்டு அந்த ஸ்டெம் செல்ஸ்னு ஒன்று சொல்லுவாங்கல்ல, ஸ்டெம் செல்ஸ் வந்து இருக்கிற லெவலோட கிட்டத்தட்ட வந்துட்டு பத்து பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி இப்போ சொல்ல போகிறது தான் மெயின் மேட்ரு. எல்லாருக்குமே வந்து குரோமோசோம்னு ஒன்று கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா? ஸோ அந்த குரோமோசோமில் டீலோமியர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதி இருக்கும். டெலோமியர், டீலோமியர் அப்படி வேணால் சொல்லலாம். ஸோ அந்த டெலோமியர் தான் ஒருத்தங்களோட ஆயுள் காலத்தையும் ஆயுள் எவ்வளோ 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 வந்து அந்த பாடி வந்து ஸ்ட்ரென்த்தாக இருக்குது, எவ்வளோ வந்து வாழ போகிறாங்கன்றதை வந்துட்டு தீர்மானிக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த டிலோமியரு இந்த மனுஷனுக்கு ஹண்ட்ரட் டேஸ் உள்ளே இருந்துட்டு வந்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட இருபது சதவீதம் வந்துட்டு எக்ஸ்டெண்ட் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு அந்த ரிசர்ச்சில் தெரிய வந்திருக்கு. ஸோ இந்த இருபது சதவீதம் is equal to எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து வருஷம் அவரோட வயசு வந்துட்டு குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டும் ரிசர்ச்சில் தெரிய வந்திருக்கு. இதுதான் மேஜர் ஒரு ப்ளோவாக வந்து பார்க்கப்படுது. என்னடா சொல்கிறீங்க, அப்படியா, தண்ணி கடியில் இருந்தால் இவ்வளோ நல்ல விஷயங்கள் நடக்குமா அப்படின்னு கேட்கும்போது இதுவும் ஒரு பரவலான ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்கு. ஸோ இது வந்து நிறையா காரணங்கள் சொல்லப்படுது. அவர் சாப்பிட்ட உணவுனால அப்படியா, இல்லை தண்ணியில் இருந்த அந்த என்ன நடந்துச்சு, ஏதோ மேஜிக் நடந்துச்சா, தண்ணியில் என்ன இருக்குது, தண்ணி வந்து நமக்கு எப்பவுமே சொல்லுவாங்க இல்லையா, தண்ணி வந்து ஒரு க்யூரபிளான ஒரு இதுன்னு சொல்லிட்டு, தண்ணிக்கு வந்து அந்த ஒரு ஹீலிங் பவர் இருக்குன்னு சொல்லிட்டு, அதனால தான் ஆயிடுச்சா, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு பார்க்கும்போது இது இன்னும் டிஸ்கஷனில் தான் இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் இதான் நடந்துச்சுன்னு சொல்கிறதுக்கு எந்த ஒரு ப்ரூஃப்மே இல்லை. பட் இருந்தாலும் ஏர்லி ஸ்டேஜஸ் தான் இருக்குது இது அந்த மாதிரி அந்த ஆராய்ச்சிகள் எல்லாமே. ஸோ இதை பற்றி ஃபைனலாக பரவலாக சயின்டிஸ்ட்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்படி கடலுக்கடியில் போகும்போது அந்த ப்ரெஷர் டிஃப்ரென்ஸ்னால பாடிக்குள்ளே நிறையா சேஞ்சஸ் உண்டு பண்ணும். ஸோ அப்படி உண்டு பண்ணும்போது இது வந்து ஒரு நல்ல சேஞ்சாக வந்து நமக்கு தெரியுது. அந்த குரோமோசோம் அந்த டீலோமியர்லாம் எக்ஸ்டெண்ட் ஆனது, ஏஜிங்கை வந்துட்டு ரிவர்ஸ் பண்ணுது. ப்ளஸ் வந்துட்டு அவரே ஒரு ஆளாகவே வந்துட்டு ஒரு புத்துணர்ச்சியோட இன்னும் ஒரு பத்து வயசு குறைஞ்ச மாதிரி ஆளாக அவர் ஃபீல் பண்ணுறாருன்னு சொல்கிறது. ப்ளஸ் வந்துட்டு அவர் ஆள் பார்க்கவே ஒரு மாதிரி ஒரு நல்ல க்ளோவோட ஒரு இளமை திரும்பிடுச்சுப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து ஒரு ஒரு மாதிரி துருதுருன்னு இருக்காருன்னு சொல்கிறாங்க. ஸோ ஓவராலாக இந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டு இப்போவுமே வந்து இன்னும் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக தான் இருக்குது, இன்னும் வந்து ப்ரூவன் ஃபேக்டராக மாறலை. பட் இருந்தாலுமே அந்த ஏஜை வந்து குறைக்கிறதுக்கு, ஒரு ஏஜை வந்து ரிவர்ஸ் பண்ணுறதுக்கு தண்ணி கடியில் போய் சில நாட்கள் கழிக்கிறது வந்துட்டு ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஒரு வழியா அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு மேபி இருக்கலாம் அப்படின்றதா வந்து சயின்டிஸ்டோட ஒரு பதிலாகவும் இருக்குது. So that's it for today. மீண்டும் உங்களுக்கு நாளை மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Until thank you, bye.